அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் எழுதிய தலைவிதியாக சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சனி மற்றும் சுக்கரனுடன் இணையக்கூடிய செவ்வாயின் அமைப்பு மிகப்பெரிய அளவுல மாற்றத்தையும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று பார்க்கும் போது நான்கு மற்றும் தொண்ணூறாம் இடத்தின் அதிபதியாகவும் ராசியின் ராஜ யோகாதிபதியாகவும் இருக்கிறாருங்க செவ்வாய் அப்படிப்பட்டவர் ஜென்ம ராசியை விட்டு விலகி இரண்டாம் இடம் ஆகிய தனஸ்தானத்திற்குள் நுழைவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ராசியின் அதிபதியுடன் ராசியின் ராஜயோகாதிபதி இணைவது நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான முன்னேற்றத்தை பெற்று தரக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனுடன் இணைவதால் சுக்கர யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே இந்த தருணத்தில் கோல்சார விதியின் அடிப்படையில் நல்ல பலன்கள் நிச்சயமாக உண்டு ஐந்து எட்டு ஒன்பது ஆகிய இடங்களையும் செவ்வாய் வலுவாக பார்க்கிறார்கள் எனவே மகர ராசிக்காரர்களுக்கு மக தான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு வெவ்வாயின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக உருவாகிறது பொதுவாக செவ்வாயை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் நவ கிரகங்களிலே மிக வலிமை வாய்ந்த கிரகங்கள்ல மிக முக்கியமானவராக நிச்சயமாக செவ்வாய் பார்க்கப்படுகிறார் ஏனென்றால் செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்திருக்கும் போது தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான உத்வேகமும் ஆற்றலும் தீதமாக ஏற்படும் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள்ல தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தியும் வல்லமையும் குரு சனியை விட நிச்சயமாக செவ்வாய்க்கு உண்டு என்பதுதான் தார்த்த உண்மையாக பார்க்கப்படுகிறது இது மட்டுமல்லாது நவ குரு சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான் செவ்வாயை தவிர மற்ற எந்த கிரக நிலைகளுக்கும் சிறப்பு பார்வை கிடையாது ஏனென்றால் செவ்வாய் நான்கு ஏழு எட்டு ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க தற்போது மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரித்த செவ்வாய் மார்ச் பதினான்காம் தேதிக்கு பிறகு சனியுடன் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிக்க போகிறார் மகர ராசியில் உச்சம் பெற்று செஞ்சரித்த மங்கள காரகன் பூமி காரகன் சகோதர காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் இனி சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க பொதுவாகவே சனி மற்றும் செவ்வாயின் பார்வை கிடைப்பது என்பதே பல வகையான சிரமத்தை ஏற்படுத்தும் ஆனால் இந்த தருணத்தில் இணைந்து சஞ்சரிப்பது நிச்சயமாக சாதகமான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது காரணம் சனி செவ்வாய் பார்வை ஏற்படும் போதே பல்வேறு வகையான பாதிப்புகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகும் இந்த இரண்டு கிரக நிலைகளும் வலுவாக இணைந்து கும்பராசியில் அதுவும் ஆட்சி பலம் பெற்று சனியுடன் சஞ்சரிப்பது என்பது நிச்சயமாக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சனியின் பார்வையில் செவ்வாய் வலுவான பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார் ஆனால் செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக தான் பார்க்கப்படுகிறார் ஏனென்றால் சனியின் மற்றொரு ஆட்சி வீடான மகர ராசிதான் செவ்வாய்க்கு உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது எனவே இந்த தருணத்தில் மங்கள காரகன் சனியுடன் இணையும் போது சற்று வலுவிழப்பதற்கான சாத்திய உண்டு ஆனால் மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை என்றால் செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக செயலை செய்ய வேண்டும் என்றால் துடிப்புடனும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் வீரம் மிக்கவர்களாக பார்க்கப்படுகின்றன எனவேதான் செவ்வாயின் ஆதிக்கம் பிறந்தவர்களாக இருந்தால் நிச்சயமாக செவ்வாய் செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களோடு இணைவதுதான் மிக வலுவான ஒரு ஐதீகமாக திருமணம் உட்பட பல்வேறு விதங்கள்ல பார்க்கப்படுகிறது செவ்வாய் தோஷம் நிறைந்திருந்தால் அவர்களுக்கு திருமண பொருத்தமாக செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் தான் பார்க்கப்படுவார்கள் இல்லை என்றால் அவர்களுடைய ஏகத்திற்கு மற்றவர்கள் ஈடு இணை கொடுக்க முடியாத அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது இதன் காரணமாக தான் மங்களக்காரகனுடைய அமைப்பு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளையும் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது அது மட்டுமல்லாது என்று என்றும் அழைக்கப்படுகிறாருங்க விவசாய துறையை தனது கட்டுப்பாட்டில் முழுமையாக வைத்துக் கொண்டவராக பார்க்கக்கூடியவர் நிச்சயமாக செவ்வாய் செவ்வாயின் ஆதிக்கம் உத்தியோகம் தொழில் குடும்பம் என அனைத்திலும் பல்வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் அதீதமாக தன்னுடைய வலுவாற்றலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய துறை என்றால் அது நிச்சயமாக பூமி சம்பந்தப்பட்ட பணிகள் எதுவாக இருந்தாலும் அதில் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறார் எனவேதான் விவசாய துறையின் நாயகனாகவும் பார்க்கப்படுகிறார் பணியுடன் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் சற்று கடினமான ஒரு சூழ்நிலை உருவாகலாம் கவனமும் வெளிப்படும் உணர்வும் மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ஆனால் செவ்வாய் அதீத பலத்துடனும் செய்யக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறார் இயற்கையிலே ஒரு பாவகிரகமாக பார்க்கக்கூடிய செவ்வாய் மற்றொரு பாவகிரகமாக இருக்கக்கூடிய சனியுடன் இணைவதால் அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு அதே சமயம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக செவ்வாய் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வலை முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுப்பார் ஆனால் அதே சமயம் அஷ்டமத்திலோ அல்லது விரயம் அர்த்தாஷ்டகம் போன்ற இடங்களில் சில சிரமம் ஏற்படுங்க விரயம் அர்த்தாஷ்டகம் ஆகிய நான்கு பனிரெண்டில் கூட அளவிற்கு சிரமம் ஏற்படாது ஆனால் அஷ்டமத்தில் இருக்கும் போது சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது செவ்வாய் ஜென்ம ராசியில் அமருவது கூட ஒரு விதத்தில் யோகமான தான் பார்க்கப்படுகிறது குடும்பத்திலும் தொழில் வியாபாரம் அனைத்திலும் சிறந்த முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பை பெறக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி ார் என்றால் அவருடைய ஆற்றல் வீரம் என்பது மிகவும் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது ஆண் தன்மை வாய்ந்த கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக செவ்வாய் தான் இவைதான் அவர் பெண்தன் இணையும் போது சுக்கர மங்கள யோகம் நிறைந்து பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு ஆனால் நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக இருக்கக்கூடிய சனியுடன் இணைவதால் செவ்வாய் எழுதிய தலைபதியாக சில அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு ஏனென்றால் சனியின் பார்வையும் செவ்வாயின் பார்வையும் ஒரே இடத்தில் சஞ்சரித்து பல்வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன இதுதான் அதற்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்திருக்கும் போது காவல்துறை ராணுவம் மருத்துவத்துறை என அனைத்திலும் தலை சிறந்து விளங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் அதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உருவாகிறது ரியல் எஸ்டேட் துறை உட்பட பல்வேறு துறைகள்

உருவாகிறது இப்படி செவ்வாயின் அமைப்பு இருக்க பல்வேறு விதமான பணிகளில் எப்பேற்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துகிறார் என்று பார்க்கும் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் இழந்தாலும் உச்ச பலம் இழந்தாலும் கூட இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியுடன் இணைவது பொதுவாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் இது தனஸ்தானமாக இருப்பதால் நிச்சயமாக குடும்ப ரீதியாக பல சிக்கல்கள் விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அடுத்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மிக வலுவான முன்னேற்றத்தை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக பெற்று தருகிறாருங்க குடும்ப ரீதியாக நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் தொய்வு போன்ற அனைத்துமே விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நிச்சயமாக ஏழரை சனியின் இறுதி காலகட்டமாக இருந்தாலும் நடைபெறுவதற்கான யோகம் உண்டு உபரி வருமானங்கள் உயர்வதால் குடும்ப வருமானம் அதிகரிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு குடும்பத்தில் சுக்கர யோகம் நிறைந்து கிடைப்பதால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறும் அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக பகவானும் சற்று சாதகமாக தான் இருக்கிறார் செவ்வாயும் சாதகமான அமைப்பில் சஞ்சரிப்பதால் தொழில் உத்தியோக ரீதியான பணிகளில் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக விலகுகிறது எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கி ஓரளவிற்கு நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அனுகூலமான அமைப்பை உங்களது அனுபவ ரீதியாக உணர்வதற்கான வாய்ப்பை நிச்சயமாக பெற்றுத் தருகிறாருங்க எதை செய்தாலும் தைரியத்துடனும் விடாமுயற்சியுடனும் செய்யக்கூடிய யோகம் உண்டு பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய எண்ணம் பெரிய அளவிற்கு ும் குருகஸ்தானத்திலும் குடும்பஸ்தானத்தில் சுக்கரனும் வீற்றிருக்கக்கூடிய சனி மற்றும் செவ்வாயின் அமைப்பும் நல்ல பலனை பெண்மணிகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றன எனவே மனதில் உற்சாகம் பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பெண்மணிகளுக்கு பார்க்கப்படுகிறது மாணவர்களின் கல்வியில் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் உண்டு கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக வலுவான சில மாற்றத்தை பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எதை செய்தாலும் திட்டமிட்டு சிறப்பாக செய்யக்கூடிய யோகம் உண்டு கலைத்துறை பணிகளிலும் மிக சிறந்த முன்னேற்றத்தை மகர ராசிக்காரர்கள் பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை இருந்து அருகாமையில் உள்ள முருக பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்